ஆண்டவர் சொல்றாரு, அவர் இரக்கம் அவருக்கு பயந்தவர்களுக்கு தலைமுறை தலைமுறையா உள்ளதாம். அவருடைய இரக்கத்தினால தானே நீங்க உயிரோடு இருக்கிறீங்க, சுகமா இருக்கிறீங்க. உங்க தலைமுறை, உங்களுடைய பிள்ளைகள், பிள்ளைகள், பிள்ளைகள் தலைமுறைக்கே அந்த இரக்கம் தொடருமா. எவ்வளவு அற்புதமான ஆண்டவர் இல்லை, நம்மோடு நிறுத்தி கொள்ளாம உன் சந்ததியை கூட நான் ஆசீர்வதிப்பேன், இரக்கம் காட்டுவேன் அப்படின்னு சொல்றார். அதனால பிள்ளைகளை குறித்து ஏன் கலங்குறீங்க? பிள்ளைகளுக்கு என்ன ஆகுமோ, எப்படி ஆகுமோன்னு உங்களுக்கு இரக்கம் காட்டின ஆண்டவர் உங்க பிள்ளைகளுக்கு இரக்கம் காட்டுவேன்னு வாக்கு கொடுத்திருக்கிறார்ல, அதை விசுவாசிங்க. ஆனா ஒரு காரியம், கர்த்தருக்கு பயந்தவர்களுக்கு தான் அந்த இரக்கம் கிடைக்கும். ஆண்டவருக்கு பயப்படுறீங்களா? கர்த்தருக்கு பயப்படுறேன்னா என்ன? நிறைய பேர் பக்தியா இருப்பாங்க, ஆனா கடவுள் பயம் இருக்காது. கடவுள் மேல பக்தி இருக்கும். பக்தி வேறு, பயம் வேறு. பக்தியா சாமி கும்பிடுறது, அது எல்லாம் செய்யறது எல்லாத்துக்கிட்டே இருக்கிறது. பயம் என்பது கர்த்தருக்கு பயப்படுகிற தெய்வ பயமுள்ள மனுஷன் பாவத்துக்கு விலகி ஜீவிப்பான். அதுதான் வசனம் சொல்லுகிறாரு. பொல்லாப்புக்கு விலகுவது, பாவத்துக்கு விலகுவது. ஐயோ இது அநியாயம், இது அக்கிரமம், இது பாவம், இதை நான் செய்ய மாட்டேன், இதுக்குள்ள நான் நுழைய மாட்டேன்னு பாவத்துக்கு விலகி ஜீவிக்கிறவங்க தான் உண்மையா தெய்வ பயம் உள்ளவங்க. நீங்க அப்படி இருக்கணும். உங்களுடைய அனுதின வாழ்க்கையில உங்க வாழ்க்கைக்குள்ள பாவத்தை கொண்டு வந்து உங்களை கரைப்படுத்த சாத்தா முயற்சி பண்ணுவான். தப்பான காரியம், அநீதியான காரியம், கரைப்படுத்தக்கூடிய காரியம். நீங்க சொல்லணும், இல்லை ஆண்டவர் என்னை கவனிச்சுக்கிட்டு இருக்காரு, இயேசு என் கூட இருக்கிறாரு, இந்த பாவத்தை செய்ய மாட்டேன், நீ விலகணும். அதுதான் உண்மையா கர்த்தருக்கு பயப்படுகிற பயம். அப்படிப்பட்ட உங்களுடைய குடும்பத்துக்கு தேவன் இரக்கம் செய்வாராம். இன்னைக்கு ஒப்பு கொடுக்குறீங்களா? ஆண்டவரே, நான் வெறும் பக்தியா மாத்திரம் இருக்கக்கூடாது, உம்மை குறித்த பயமும் நடுக்கமும் என் உள்ளத்தில் இருக்கணும். நான் தேவனுக்கு கர்த்தருக்கு பயந்து பொல்லாப்புக்கு விலகி பரிசுத்தமாய் வாழ ஒவ்வொரு நாளும் எனக்கு கிருபை தாங்க. இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் பிதாவே, ஆமென்.